அன்புள்ள சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிந்தனையில் இறைவனின் பெயர்கள் என்ற சொற்பொழிவை பார்க்கலாம். இந்த சொற்பொழிவை ஆனந்த வச்சனாமிர்தம் பனிரெண்டாம் பாகத்தில் படித்தும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சென்ற இரவு சில ஆன்மீக சொற்களை பற்றி நான் விளக்கினேன். முதலில் பரமபுருஷன், பிறகு ஹரி. மிகவும் பிரபலமான மற்றொரு பெயர் இருக்கிறது, அது கேசவா என்பது. இந்த கேசவா என்ற சொல் கேஷி என்பதிலிருந்து வருகின்றது. கேஷி என்பது புராணத்தில் வருகின்ற ஒரு அரக்கனுடைய பெயர். ஆனால் உண்மையில் கேஷி என்றால் என்ன? கேஷி என்பது சரியாக இயங்காத சுவாச உறுப்பை குறிக்கின்றது. மனதிற்கும் அல்லது மனம் ஒருநிலைப்படுவதற்கும் சுவாச உறுப்புக்கு மிக நெருங்கிய உறவு அல்லது தொடர்பு இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். சுவாசம் ஒழுங்கில்லாத போது மூச்சை உள்ளே இழுப்பதும் வெளியே விடுவதும் ஒழுங்கு இன்றிதான் நடைபெறும். அப்போது அந்த நிலையில் மனம் அமைதியின்றி இருக்கும். ஓடுகின்ற போதும் மூச்சு உள்ளே போவதும் வெளியே செல்வதும் ஒழுங்கின்றிதான் நடைபெறும். இந்த நிலையில் உங்களுடைய மனதை ஒழுங்குபடுத்த முடியாது. இதை சரி செய்ய வேண்டுமானால் நீங்கள் உடலை நிறுத்தி சுவாசத்தை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். இவ்வாறு சுவாசம் ஒழுங்கின்றி நடைபெறுவதற்கு கேஷி என்று பெயர். பிராணான் யமயத்யச பிராணயாமா. பிராணாயாம பயிற்சியினால் ஒருவர் சுவாசத்தை கட்டுப்படுத்த வேண்டும். சுவாசத்தை கட்டுப்படுத்தும் போது ஒருவர் மனதின் இயல்புக்கிகளையும் கட்டுப்படுத்துகின்றார். அதனால் மனதை ஒருமுகப்படுத்த முடிகின்றது. ஒருவர் இதை ஒரு சிறப்பு பயிற்சியின் மூலம் செய்ய முடியும். சுவாச உறுப்பை கட்டுப்படுத்துவதற்கு இந்த பயிற்சியை கடுமையாக பின்பற்ற வேண்டும். இந்த கட்டுப்பாடு இல்லாமல் மனதை ஒருமுகப்படுத்த முடியாது. மன ஒருமுகமின்றி ஆன்மீக முன்னேற்றமும் இருக்காது.
எந்த இறைவனுடைய கருணையால் ஒருவர் சுவாச மண்டலத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றாரோ அந்த இறைவனுடைய பெயர்தான் கேசவன் என்பது. நீங்கள் கீர்த்தனை செய்கின்ற போது என்ன நடக்கிறது? மனம் தானாகவே ஒருமுகப்படுகிறது. எனவே கீர்த்தனையானது மன ஒருமுகத்திற்கு மிகவும் உதவி செய்கின்றது. ஒருவர் பிராணாயாமத்தை பயிற்சி செய்கின்ற போது கூடவே கீர்த்தனையையும் பயிற்சி செய்தால் அவருக்கு இரட்டிப்பு பயன் கிடைக்கின்றது. எனவே கேசவனாகிய இறைவன், அந்த பரம புருஷன் எப்போதுமே கீர்த்தனை செய்து கொண்டிருப்பதை விரும்புகின்றார். கேசவன் என்பதன் அர்த்தத்தை நீங்கள் இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். மற்றொரு பிரபலமான பெயர் நாராயணா என்பது. சமஸ்கிருத மொழியிலே நாரா என்ற சொல்லுக்கு மூன்று அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று நீர், அதாவது தண்ணீர் என்பது. மற்றொன்று பக்தி என்பது. முற்காலத்தில் மாபெரும் யோகி ஒருவர் இருந்தார். அவருடைய பெயர் நாரதர். நாரதா என்றால் பக்தியை பரப்புகின்றவர் என்று அர்த்தம். நாரா என்றால் பக்தி. நாரா என்பதன் மூன்றாவது அர்த்தம் பிரபஞ்ச இயக்க தத்துவம், அதாவது பிரபஞ்ச படைப்பாற்றல் என்பது. அயனா என்றால் அடைக்கலம் என்று பொருள். இந்த பிரபஞ்ச தத்துவத்துக்கு அடைக்கலம் தருவது யார்? பிரபஞ்ச படைப்பாற்றலுக்கு அடைக்கலமாய் இருப்பது யார்? அந்த பரமபுருஷன். எனவே நாராயணா என்றால் பரமபுருஷன் என்பது அர்த்தம். கேசவா என்பதற்கும் அதே அர்த்தம்தான். பரமபுருஷன், ஹரி, நாராயணா எல்லாமே ஒரே அர்த்தம்தான். தண்ணீர், அக்வா, ஜொல், பானி எல்லாமே ஒரே அர்த்தம்தான். மற்றும் ஒரு பிரபலமான பெயர் மாதவா என்பது. சமஸ்கிருதத்திலே மா என்ற சொல்லுக்கு மூன்று அர்த்தங்கள் இருக்கின்றன. முதல் அர்த்தம் மா என்றால் எதிர்மறையை குறிக்கக்கூடிய சொல் அது, அதாவது கிடையாது, இல்லை, முடியாது என்பது போன்ற அர்த்தத்தை தரக்கூடிய எதிர்மறை பண்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இரண்டாவது மா என்றால் நாக்கு. மூன்றாவது அர்த்தம் பிரபஞ்ச இயக்க தத்துவம் என்பது.
மா என்றால் மூன்றாவது அர்த்தம் பிரபஞ்ச இயக்க தத்துவம் என்பது. தவா என்ற சொல்லுக்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளது. மா தவா. இந்த தவா என்ற சொல்லுக்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. முதலாவது அர்த்தம் கணவன் என்பது. தவா என்றால் கணவன். தவா என்பதன் இரண்டாவது அர்த்தம் ஆடை, துணி என்பது. இங்கே மாதவ என்பதன் அர்த்தம் நாராயணா என்பதன் அர்த்தத்தை போலவே இயக்க தத்துவத்தின் தலைவன் என்பதே ஆகும். அதாவது பரமபுருஷன் என்பதுதான். எனவே மாதவ என்றாலும் பரமபுருஷன் என்பதே அர்த்தம். மிகவும் பிரபலமான பெயராகிய ஸ்வாதா அல்லது குதா என்பதற்கு தன்னைத்தானே படைத்துக் கொள்ளுகின்றவர் என்றும் பொருள். பழைய வேதத்திலே ஸ்வாதா என்றாலும் பழைய ஈரானிய மொழியில் குதா என்றாலும் தன்னைத்தானே படைத்துக் கொள்ளுகின்றவர் என்று பொருள். மற்றும் ஒரு பிரபலமான சொல் ராம என்பது. இந்த சொல் சமஸ்கிருத மூல வினைச்சொல்லான ராம் என்பதிலிருந்து வருகின்றது. ராம் என்றால் மகிழ்வை பெறுதல், ஆனந்தத்தை அனுபவித்தல் என்று அர்த்தம். ராம் என்பது மூல வினைச்சொல். அது ஒரு முழுமையான சொல் அல்ல. ஒரு மூல வினைச்சொல்லோடு ஈற்றசை சொல் சேரும்போது ஒரு சொல்லானது உருவாகிறது. ஒரு அடைச்சொல்லை சேர்க்கும் போது அர்த்தம் மாறுகிறது. அதாவது ஆங்கிலத்திலே சீவ் என்ற மூல வினை சொல்லோடு ரீ என்ற அடைச்சொல்லை சேர்த்தால் ரீசீவ், ரிசீவ். அல்லது ஆங்கில சொல்லான இந்த பெர் பிஇஆர் பெர் சேர்த்தால் பெர்சீவ், பெர்சீவ். சிஓஎன் கான் என்பதை சேர்த்தால் கான்சீவ், கன்சீவ் என்ற சொற்கள் கிடைக்கின்றன. அதுபோல ராம் என்பது ஒரு மூல வினைச்சொல், அது ஒரு முழுமை சொல் அல்ல. அது பெயர் சொல்லாகவோ அல்லது பெயர் எச்சமாகவோ ஆகின்ற போது ராமா என்று ஆகிறது. ராமா என்றால் ஆன்மீக சாதகனுக்கு ஆனந்தம் தருகின்ற பொருள் என்று அர்த்தம். மனிதனுடைய இயல்பு என்னவென்றால் அவனுடைய மனம் எப்போதும் நிறைவடைவதே கிடையாது என்பதுதான்.
ஏனென்றால் அவனுடைய லட்சியம் ஒரு முடிவில்லாத பொருள். ஆனால் அவனுக்கு கிடைப்பதெல்லாம் முடிவான பொருள்கள் தான். ஒருவருக்கு கேக் என்றால் மிகவும் பிடிக்கும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் கேக்கை நன்றாக சுவைத்து சாப்பிடுவார். ஆனால் அது நாக்கை தாண்டி செல்லும் வரை தான் சுவைக்கும். அதற்கு பிறகு அது எல்லையுடைய பொருளாகிவிடும். அது இங்கே வருகின்ற போது சுவையை இழந்து விடுகிறது. அதே போல மனிதனுடைய இயல்பு எல்லையில்லாத ஒன்றை அனுபவிக்க விரும்புவதுதான். ஆனால் நம்முடைய சார்புடைய இந்த உலகில் எல்லை இல்லாதது எதுவுமே கிடையாது. எல்லாமே எல்லை உடையவை. அதனால் எல்லா சுகங்களும் முடிவுடையவையே. முடிவில்லா ஒரே பொருள் பரமபுருஷன் மட்டும்தான். எனவே பரமபுருஷன் மீது ஒருவர் அன்பை செலுத்துகின்ற போது அவரும் எல்லையில்லாத இன்பத்தை, எல்லையில்லாத பேரின்பத்தை அடைகின்றார். எனவே ராமா என்றால் பரம புருஷன் என்றுதான் பொருள். ஏனென்றால் யோகிகள், அதாவது ஆன்மீக சாதகர்களுக்கு மகிழ்வை தருகின்ற ஒரே பொருளாகிய அவனிடமிருந்து முடிவில்லாத ஆனந்தத்தை அவர்கள் பெறுகின்றனர். மற்ற எல்லா பொருள்களும் அந்த கேக்கை போல முடிவானவையே ஆகும். ராமா என்பதன் மற்றும் ஒரு பொருள் ராத்தி மகீதர ராமா என்பதாகும். அதாவது இந்த அகிலத்திலேயே மிகவும் பிரகாசமான பொருள் என்பது அர்த்தம். அது ஏன் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது என்றால் மற்ற எல்லா பொருள்களும் அதனிடமிருந்துதான் ஒளியை பெறுகின்றன. நம்முடைய சூரிய குடும்பத்தில் சூரியன் தான் மிகவும் பிரகாசமான பொருள். ஏனென்றால் அந்த சூரியனிடம் இருந்துதான் மற்ற எல்லா கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற சூரிய குடும்பங்கள் உள்ளன. அவை அனைத்தும் பரமபுருஷனிடமிருந்துதான் ஒளியை பெறுகின்றன. அதனால்தான் அவன் ராமனாக இருக்கின்றான். அதாவது அவனே எல்லா ஒளிகளுக்கும் எல்லா ஆற்றல்களுக்கும் மூலப்பொருளாய் இருக்கின்றான். சூரியன் அழிந்து போகலாம், மற்ற நட்சத்திரங்களும் அழிந்து போகலாம். எப்போது அவை அழியும்? பிரபஞ்ச மைய கருவிடமிருந்து அவற்றுக்கு போதிய சக்தி கிடைக்காத போது அவை அழிந்து போகும். ஆனால் அவற்றுக்கு போதிய சக்தி கிடைக்கின்ற வரை அவை வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். அது போலவே மனித உடல் அமைப்புக்கு வெப்பமும் மற்ற ஆற்றல்களும் அவனிடமிருந்து கிடைக்கின்ற போது அந்த உடல் அமைப்பு வாழுகின்ற உடல் அமைப்பாக இருக்கின்றது. இந்த பையனோ அல்லது இந்த பெண்ணோ உடலை மாற்ற வேண்டும் என்று, மற்றொரு உடலை பெற வேண்டும் என்று பரமபுருஷன் விரும்புகின்ற போது அவன் அந்த உடலுக்கு தருகின்ற ஆற்றலை நிறுத்திவிட்டு புதிய உடலுக்கு புதிய ஆற்றலை கொடுக்கின்றான். அதைத்தான் நாம் அந்த மனிதரின் மறுபிறப்பு என்று கூறுகின்றோம். எனவே மிகவும் பிரகாசமான பொருளாய், எல்லா ஆற்றல்களுக்கும் மூலப்பொருளாய் இருப்பவன் பரமபுருஷனே ஆவான். அதனால்தான் அவன் ராமா என்று அழைக்கப்படுகின்றான். ராமா என்பதன் மூன்றாவது அர்த்தம் ராவணஸ்ய மரணம் ராமா என்பது. இந்த பிரபஞ்சத்தில் இரண்டு ஆற்றல்கள் ஒரே சமயத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. ஒன்று வித்யா, மற்றொன்று அவித்யா. வித்யா என்றால் மையத்தை நோக்கி இழுக்கின்ற ஆற்றல் என்றும், அவித்யா என்றால் மையத்திலிருந்து விலகும் ஆற்றல் என்றும் பொருள். வித்யா என்பது மையத்தை விரும்புகின்ற ஆற்றல். அதாவது வித்யாவானது ஒவ்வொருவருக்கும் அந்த பரம மைய கருவை நோக்கி செல்வதற்கு உதவி செய்கின்றது. அதனால்தான் அது மையத்தை தேடுகின்ற சக்தியாக இருக்கிறது. மற்றொரு சக்தி அவித்யா சக்தி. இந்த அவித்யா சக்தியின் ஆதிக்கத்தால் மனித மனம் சிதறடிக்கப்படுகின்றது. இந்த அவித்யாவின் செல்வாக்கினால் மனித இயல்புகள் பல்வேறு திசைகளிலே செல்லுகின்றது. அதாவது பத்து திசைகளிலே செல்லுகின்றது. ஆகையால் மனித அமைப்பே திரிந்து போகிறது. அவித்யாவின் ஆதிக்கத்தால் தான் மனித மனமானது பத்து திசைகளிலே செல்லுகின்றது. அவித்யா என்பது ஒரு அரக்கனை போன்றது. அது மனித மனதை சீரழித்துவிடும். அதனால்தான் அதை அரக்கன் என்று அழைக்கின்றோம். இப்படி மையத்திலிருந்து விலகிச் செல்லுகின்ற ஆற்றலின் ஆதிக்கத்தால் மனித மனம் ஜடப்பொருள்களின் பின்னால் ஓடுகின்றது. மனித மனத்தின் லட்சியம் ஜடப்பொருளாய் இருந்தால் அந்த மனித உடல் அமைப்பே ஜடப்பொருளாய் மாறிவிடும். ஏனென்றால் எந்த பொருளை தன்னுடைய லட்சிய பொருளாக மனம் நினைக்கின்றதோ அந்த பொருளாகவே மாறிவிடுவதுதான் மனதின் இயல்பு. இப்படித்தான் மனமானது சிறிது சிறிதாக ஜடப்பொருளாக மாறுகிறது. எனவே மனித மனதை பத்து திசைகளில் ஜடப்பொருள்களை நோக்கி இழுத்துச் செல்லுகின்ற அவித்யாவே ராவணா என்று அழைக்கப்படுகிறது. திசைகள் பத்து.
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல், கீழ் இந்த ஆறு திசைகளுக்கு பிரதிஷா என்றும் நான்கு மூலைகள் அனுதிஷா என்றும் சொல்லப்படுகிறது. இவைதான் பத்து திசைகள் என்பது. இவற்றைத்தான் இதைத்தான் பத்து முகம் கொண்ட ராட்சசன் என்று சொல்லுகின்றோம். பத்து முகம் கொண்ட அரக்கனே ராவணன். சரி, இந்த ராவணனை நீங்கள் எப்படி கொல்ல முடியும்? எப்படி அழிக்க முடியும்? இந்த இழிவான சக்தியே, இந்த சீர்கேடான சக்தியே ராவணா என்பது. அதனால் இந்த ராவணனை எப்படி உங்களால் அழிக்க முடியும்? அந்த பரமபுருஷனிடம் நீங்கள் தஞ்சமடைந்தால்தான் இந்த ராவணனை உங்களால் அழிக்க முடியும். அதனால் ராவணஸ்ய மரணம் ராமா. இதிலிருந்து ராமா என்றால் பரமபுருஷன் என்று பொருள். பரமபுருஷனின் உதவி இன்றி ஒருவரால் இந்த பத்து தலை அரக்கனை அழிக்கவே முடியாது. இந்த அரக்கன் ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு மட்டும் எதிரி அல்ல, ஒரு குடும்பத்துக்கு எதிரி, இந்த மனித சமுதாயம் முழுமைக்கும் எதிரி ஆவான். இந்த அரக்கன் மிகவும் மோசமானவன். உண்மையில் சொன்னால் இவன் மனித மனதின் நம்முடைய தனி வாழ்விலும் கூட்டு வாழ்விலும் கரும் புள்ளியாய் இருப்பவன். மனித மனதில் உள்ள இந்த கரும்புள்ளி சகித்து கொள்ள முடியாததும் வெறுக்கத்தக்கதும் ஆகும். நாகரிக சமுதாயத்தில் வெறுப்புக்கோ அல்லது பரஸ்பர சகிப்பு தன்மையற்ற நிலைக்கோ இடமே இல்லை. வேறு மாற்று வழியே இல்லை என்பதை ஒரு ஆன்மீக சாதகன் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே சமமாக ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள். எல்லோருமே ஒரே தாய் தந்தையிடமிருந்து வந்தவர்கள். அதனால் அவர்கள் மற்ற எல்லோருடனும் சேர்ந்துதான் சென்றாக வேண்டும். அதனால் மனித சமுதாயத்தில் உள்ள அனைவரும் மோட்சத்தை பெறுகின்ற வரையில் நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சொற்பொழிவு சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி காலையில் பிஎச் நகரத்தில் பாபா அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கம். நன்றி.